ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜேசிபி உலகம் சேனலில் வந்து ஒரு ஜேசிபி பொக்லின் வண்டி வந்து சேலுக்கு வந்துருக்குதுங்க. அதனுடைய ஃபுல் டீட்டெயில் தான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜேசிபி உலகம் சேனலை வந்து இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஜேசிபி உலகம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாக பார்க்க முடியுங்க. அடுத்தடுத்த அப்டேட்ஸை நீங்கள் எளிமையாக தெரிஞ்சுக்க முடியுங்க. உங்களிடம் ஏதாவது ஹைட்ரா வெஹிக்கிள்ஸு, ஜேசிபி ஏதாவது சேலுக்கு இருந்தால் நம்ம சேனலை மறக்காமல் அப்ரோச் பண்ணுங்கள். வாண்டட் எது இருந்தாலும் சேல் இருந்தாலும் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த பொக்லின் வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலுங்க. K A to T N number ஆயிடுச்சுங்க. இரண்டு ஓனரில் இருக்குதுங்க. இன்சூரன்ஸு எல்லாமே கரண்ட்டில் இருக்குதுங்க. லைஃப் டேக்ஸ் வண்டிங்க. வண்டி இன்ஜின் ஒன்று தரமான கண்டிஷனுங்க. Engine oil, gear oil, ground oil எல்லாமே பக்காவான ரொட்டீன் மெயின்டெனன்ஸுங்க. வண்டி வந்து தற்போதைக்கு எந்த செலவுமே கிடையாதுங்க. பின் புஷ்ஷு, வால் பிளாக்கு நல்ல கண்டிஷனில் தான் இருக்குதுங்க. பூம் ஸ்டிக்லாம் பார்த்தீங்கன்னா வெல்டு கிராக் கிடையாதுங்க. டோப் லைட்டு நல்ல கண்டிஷனில் இருக்குது. வண்டியில் தற்போதைக்கு எந்த செலவுமின்றி அனைத்து சைட்டுக்குமே உபயோகப்படுத்துகிற அளவுக்கு கண்டிஷனாக இருக்குதுங்க வண்டி. இந்த பொக்லின் வண்டி பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டத்தில் செங்கம் அருகில் தான் ஒரு பொக்லின் கார்ட்டை இருக்குதுங்க. இந்த ஜேசிபி த்ரீ எக்ஸ் பொக்லின் வண்டி கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் வந்து நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் பொக்லின்காரர் நேரில் சென்று பேசும்போது விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய பொக்லின் காரட்டை தான் இருக்குதுங்க. தேவை இருப்பவர்கள் இந்த ஜேசிபி த்ரீ எக்ஸ் பொக்லின் வண்டியை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். Thank you friends.